அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை. பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
நான் தான் சொல்றேன் இங்க சக்தியா இருக்கேன் சக்தியா இருக்கேன்னு. ஆ?
சோதிக்காதீங்கடா அண்ணைய, சோதிக்காதீங்க.
நான் தான் சொல்றேன் இங்க சக்தியா இருக்கேன் சக்தியா இருக்கேன்னு. ஆ? சாதாரணமா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
இது
கஷ்டத்தெல்லாம் போய் அம்மாட்ட சொல்ல போறியா? அம்மா நினைச்சானே தீர்த்து தந்துருவா. ஆனா பஸ்ல இங்க இருந்து ஓம் சக்தி கோயிலுக்கு போகும்போது எதுக்கு இந்த ஆட்டம் ஆடுதிய? எதுக்கு குத்து டான்ஸ் ஆடுதியா? பஸ்ல இருந்துட்டு இவிய ஆடுற ஆட்டத்துல பசே கவுந்துருது. அந்த ஆட்டம் ஆடுதாவ. கோயில இருந்தே சொல்லிருக்காங்க, அமைதியான முறையில வந்துட்டு அமைதியான முறையில போங்கன்னு கோயில் நிர்வாகம் சொல்லியிருக்கு. அதை விட்டுட்டு நீங்க ஏன் இந்த ஆட்டம் ஆடுதியன்னே? ஒரு சில பேர் பஸ்ல போவேல அந்த ஆட்டம் ஆடுதாவ. அவங்களுக்கு உக்கிரம் வந்துருது, உக்கிரம். நான் சொல்லிட்டேன் கேளுங்க. பஸ்ல போயில பார்த்து நிதானமா பதப்பற பேட்டு வாங்க. அதை விட்டு நான் பஸ்ல ஆடுனேன் அதை ஆடுனேன் இதை ஆடுனேன்னா ஏதாவது இட கூடமா ஆயிட்டுனா நம்ம அம்மா அங்கதான் இருப்பா. நீ எங்க இருப்பன்னு நீயே முடிவு பண்ணிக்க. ஆமா.
Wait a minute. Who are you?